சமூக விவகாரங்களில் இஸ்லாமிய நடவடிக்கைகள். தராவீஹ் தொழுகை. ரமலான் மாதங்களில் இஷா தொழுகைக்கு பின்னர் அதிகப்படியான தொழுகைகளை இறைத்தூதர் அவர்கள் தொழுது வந்தார்கள். ஒரு நாள் இரவு இறைத்தூதர் அவர்கள் இஷா முடிந்த பின்னும் தொழுது கொண்டிருப்பதை பார்த்த அவரது தோழர்கள் அவர்களும் சேர்ந்து தொழலானார்கள். அடுத்த நாளும் இஷா தொழுகைக்கு பின்னர் இறைத்தூதர் அவர்கள் தொழலானார்கள். முந்தைய நாளை விட அதிகமான தோழர்கள் கூடலானார்கள். மூன்றாவது நாள் தொடர தோழர்கள் இன்னும் அதிகமான அளவில் கூடலானார்கள். நான்காவது நாளும் இன்னும் அதிகப்படியான தோழர்கள் கூடியதுடன் இறைத்தூதர் அவர்களோ அன்றைய இரவு தொழுகையை பள்ளியில் தொழாமல் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். இவ்வாறாக சில நாட்கள் நீடித்ததுடன் இரவு தொழுகைக்கு வந்த தோழர்களின் எண்ணிக்கையும் குறைந்து வரலாயிற்று. ஒரு நாள் மீண்டும் இறைத்தூதர் அவர்கள் இஷா தொழுகைக்கு பின்னர் இரவு தொழுகையை தொழலானார்கள். அப்பொழுது முதலில் தொழுது கொண்டிருந்த நீங்கள் பின்னர் இடைநிறுத்தினீர்கள், இப்பொழுது மீண்டும் தொழுகின்றீர்களே என்று தோழர்கள் வினவிய பொழுது, அவ்வாறு நான் தொடர்ந்து தொழும் பட்சத்தில் அது எனது உம்மத்தவர்களின் மீது கட்டாயமாக தொழ வேண்டிய கட்டாயமானதாகிவிடும். அவ்வாறு தொழ வேண்டியது கட்டாயம் என்ற சட்டமாகி விடுமெனில் அது கட்டாயமாகி விடுவதோடு எனது சமுதாயத்தவர்களுக்கு மிகவும் பழுவானதாக ஆகிவிடும் என்று பதில் கூறினார்கள். அதன் பின்னர் வந்த ரமலான் நாட்களில் விரும்பியவர்கள் இரவு தொழுகையை தொழுதார்கள். ஏனையோர்கள் ஓய்வுக்காக வீட்டிற்கு சென்று விடலானார்கள். Umar அவர்கள் ஆட்சி காலத்தில் ஏராளமான முஸ்லிம்கள் இறைத்தூதர் அவர்கள் பள்ளியில் இரவு தொழுகையை தொழுது வரலானார்கள். ஒவ்வொரு நபரும் அவர் விருப்பப்பட்டபடி எண்ணிக்கை இத்தனை என்று இல்லாமல் விரும்பியவாறு தொழுது கொண்டிருந்தார்கள். எனவே தனித்தனியாக தொழுது கொண்டிருந்த நிலையை மாற்றி கூட்டு தொழுகையாகவும் இன்னும் அதே நேரத்தில் குறிப்பிட்ட இத்தனை ரக்காத்துகள் என்றும் நிர்ணயித்து விடுவது என்று Umar அவர்கள் முடிவெடுத்தார்கள். அதன்படி ஏனைய தோழர்களிடம் கலந்தாலோசனை செய்துவிட்டு ரமலான் மாதங்களில் இஷா தொழுகைக்கு பின்னர் இறை தூதர் அவர்கள் தொழுது காட்டிய இரவு தொழுகையை கூட்டாக ஜமாத்தாக நிறைவேற்றும்படியும், இன்னும் இது யார் மீதும் கட்டாயமாக நிறைவேற்றிட வேண்டிய கடமையானதும் அல்ல என்றும், எவர்கள் விரும்புகின்றார்களோ அவர்கள் கலந்து கொள்ளலாம் என்றும் அரேபியா முழுவதும் அறிவிப்பு செய்தார்கள். இந்த அறிவிப்புக்கு சிலரிடம் எதிர்ப்புகள் வந்த போதிலும் முஸ்லிம்களின் நலனை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இது யார் மீதும் கட்டாயமான கடமை அல்ல. தனித்தனியாக நின்று தொழுவதை விட ஒரு இமாமின் கீழ் நின்று தொழுவது சிறந்தது என்ற அடிப்படையில் இமாமாக தொழுவது சிறந்தது என்று விளக்கம் அளித்தார்கள். இன்னும் இதனையே இன்றைக்கு தராவீஹ் தொழுகை என்று அழைக்கப்படுகின்றது.